கரங்களை தட்டி ஆண்டவர் இயேசுவுக்கு ஒரு மகிமை செலுத்துவோம். தேவனுடைய வார்த்தை ஒரு நாள் வெறுமையாய் திரும்பாது. ஆமென். என்ன நோக்கத்திற்காக அனுப்பப்படுகிறதோ அந்த நோக்கத்தை, அந்த காரியத்தை வாய்க்கும்படி செய்யும். அல்லேலூயா. எப்படி வானத்திலிருந்து மழை இந்த பூமியை நனைத்து இதில் இருக்கிற பயிர்கள்லாம் விளையும்படி செய்கிறதோ அப்படியே என் வசனமும் இருக்கும் என்று சொல்லியிருக்கிறார். அதனால் தேவனுடைய வார்த்தை ஒரு நாளும் ஒரு காலும் நமக்கு பொய் சொல்லாது. அது மாறவே மாறாது, நிச்சயமாக நிறைவேறும். ஹல்லேலூயா, ஆமென். இஸ்ரவேலுக்கு சொன்ன நல் வார்த்தைகள் ஒன்றும் விழவில்லை, தரையில் விழுந்து போகவில்லை. ஹல்லேலூயா. எல்லாம் நிறைவேறிற்று என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆமென். இந்த வாக்குத்தத்தங்கள் உங்களுக்கு உடன்படிக்கை போல. ஹல்லேலூயா. இந்த உடன்படிக்கை நிச்சயமாக உங்கள் வாழ்வில் நிச்சயமாக பலிக்கும்படி செய்வார். ஆபிரகாமுக்கு பண்ணின உடன்படிக்கையில் உறுதியாயிருந்த ஆசீர்வதித்த ஆண்டவர் உங்களுக்கு சொன்ன வாக்குத்தத்தமாகிய இந்த உடன்படிக்கையிலே அவர் உறுதியாயிருந்து இந்த மாதத்தில் உங்களை ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். கரங்களை தட்டி ஆண்டவர் இயேசுவுக்கு நன்றி செலுத்துவோம். ஹல்லேலூயா, ஆமென் சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. ஆமாம், ஆண்டவருடைய வாக்குத்தத்தங்கள் உண்மையானவைகள். ஹல்லேலூயா. அது பொய் சொல்லாது. ஆமென். அது மாறவும் மாறாது. ஹல்லேலூயா. இந்த மாதத்துக்காக தேவனுடைய சமூகத்தில் காத்திருந்த பொழுது எரேமியாவின் புத்தகம் முப்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தினுடைய பின்பகுதியை படிக்கலாம்.
நான் அவர்கள் துக்கத்தை சந்தோஷமாக மாற்றி அவர்களை தேற்றி அவர்கள் சஞ்சலம் நீங்க அவர்களை சந்தோஷப்படுத்துவேன்.
ம் ஹல்லேலூயா. சந்தோஷப்படுத்துவேன். இந்த வார்த்தையை தான் ஆண்டவர் இந்த மாதம் நமக்கு பேசினார். ஹல்லேலூயா. பக்கத்தில் கைப்பட்டு சொல்லுங்க, உங்களை சந்தோஷப்படுத்துவார்னு சொல்லு. ஹல்லேலூயா. உங்களை சந்தோஷப்படுத்துவார். ஆமென் சொல்லுங்களேன். உங்களை எப்படி சந்தோஷப்படுத்துன்னு அவருக்கு தெரியும். நீங்கள் என்ன காரியம் செஞ்சால் நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்கன்னு அவருக்கு தெரியும். ஹல்லேலூயா. உங்களை சந்தோஷப்படுத்தும்படி தேவன் காரியங்களை வாய்க்க பண்ணுவார். உங்களை சந்தோஷப்படுத்தும்படி உங்கள் துக்கத்தை மாற்றுவார். உங்களை சந்தோஷப்படுத்தும்படி உங்கள் குறைவுகளை எல்லாம் நீக்குவார். உங்களை சந்தோஷப்படுத்தும்படி நன்மையினால் உங்களை முடிசூட்டுவார். ஹல்லேலூயா, ஆமென் சொல்லுங்க. உங்கள் குறைவெல்லாம் நிறைவாகும்படி தேவன் தம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி உங்களை நிறைவாக்க வல்லவர். இந்த மாதத்திற்காக தேவ சமூகத்தில் காத்திருந்த பொழுது ஆண்டவருடைய சத்தம் எனக்கு ஒரு தெளிவாய் வெளிப்பட, இந்த நான்காம் மாதம் சஞ்சலம் நீங்குகிற மாதமாக தேவன் மாற்றப் போகிறார். எஸ்தரின் புத்தகம் எஸ்தரின் புத்தகம் வருஷந்தோறும் ஆதார் மாதம் பதினாலாம் பதினைந்தாம் தேதிகளை யூதர் தங்கள் பகைஞருக்கு நீங்களாகி
யூதர் தங்கள் இளைப்பாறுதல் அடைந்த நாட்களாகவும்
இளைப்பாறுதல் அடைந்த நாட்களாகவும் அவர்கள் சஞ்சலம் சந்தோஷமாக
அவர்கள் சஞ்சலம் சந்தோஷமாகவும் சந்தோஷமாகவும் அவர்கள் துக்கம் மகிழ்ச்சியாகவும்
அவர்கள் துக்கம் மகிழ்ச்சியாகவும் மாறின மாதமாக ஆசரித்து.
மாதமாகவும் ஆசரி.
ஹல்லேலூயா. அவருடைய சஞ்சலம் எப்படி மாறிச்சான்? அவருடைய சஞ்சலம் எப்படி மாறிச்சு? சந்தோஷமாக. அவருடைய துக்கம் எப்படி மாறிச்சு?
ஹல்லேலூயா. ஆண்டவர் இந்த மாதத்திலே இந்த மாதத்திலே ஆண்டவர் செய்ய போகிறார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நான்காம் மாதத்தை நீங்கள் மறக்கவே முடியாதபடி ஒவ்வொரு வருஷமும் நினைக்கும்படியா இந்த மாதத்தில் உங்கள் சஞ்சலங்களை சந்தோஷமாய் மாற்றப் போகிறார். ஹல்லேலூயா. யூதருடைய பகைஞர்கள்லாம் அந்த அந்த நாட்களிலே அழிக்கும்படி தேவன் காரியத்தை மாறுதலாய் முடிய பண்ணி அந்த சஞ்சலத்தை நீக்கினார். ஹல்லேலூயா. உங்களுக்கு விரோதமாக எழும்பி இருக்கிற காரியங்களெல்லாம் தேவன் மாறுதலாய் முடிய பண்ணி உங்களை சஞ்சல உங்களுக்குள்ள இருக்கிற சஞ்சலத்தை நீக்கி, உங்களுக்குள்ள இருக்கிற துன்பத்தை நீக்கி, உங்களுக்குள்ள இருக்கிற துயரத்தை நீக்கி, உங்களுக்குள்ள இருக்கிற போராட்டத்தை தேவன் முடிவுக்கு கொண்டு வந்து உங்களை மகிழ்ச்சியாக்க போகிறார். ஆமென் சொல்லுங்க. ஆண்டவர் சந்தோஷப்படுத்துகிற மாதம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் மாதம். ஹல்லேலூயா. பக்கத்தில் கைப்பட்டு சொல்லுங்க, ஆண்டவர் உங்களை சந்தோஷப்படுத்துவார். ஹல்லேலூயா. ஆமென் சொல்லுங்க. சஞ்சலம் என்றால் துன்பம், சஞ்சலம் என்றால் போராட்டம், மனப்போராட்டம். இங்கே யூதர்களெல்லாம் அழிக்கும்படியான ஒரு போராட்டம் நடந்துக்கிட்டே இருக்கு. யூதர்களெல்லாம் கொன்று போடும்படியான ஒரு சட்டமும் கூட வந்துருச்சு. ஆனால் ஆண்டவர் அந்த அந்த நாளை காரியத்தை மாறுதலாய் முடிய பண்ணி அவருடைய சஞ்சலத்தை எல்லாம் நீக்கி கர்த்தரே அவர்களுக்காக யுத்தம் பண்ணினார். ஹல்லேலூயா. ஆமென் சொல்லுங்க. நீங்கள் உங்கள் பகைஞருக்கு, உங்களுக்கு எதிரான சத்துரு, ஒருவேளை சத்துரு உங்களுக்கு தொடர்ந்து வியாதியை கொண்டு வரலாம், உங்களுக்கு பலவீனங்களை கொண்டு வரலாம், உங்களுடைய குடும்பத்தில் நஷ்டத்தை கொண்டு வரலாம், உங்களுக்கு சில காரியங்களை செய்து தொடர்ந்து மருத்துவ செலவுகளை கொண்டு வந்து கொண்டிருக்கலாம். பரிசுத்த ஆவியான இந்த காலை வேளையில் சொல்லுகிறார், இப்படிப்பட்ட சஞ்சலங்கள் இந்த மாதத்தில் மறையப் போகிறது. ஹல்லேலூயா. ஆண்டவர் அதை மகிழ்ச்சியா மாற்ற போகிறார். அதை முடிக்க போகிறார் இல்ல, மகிழ்ச்சியா மாற்ற போகிறார். ஹல்லேலூயா. சஞ்சல முடிவுக்கு வர்றது மாத்திரமல்ல, தேவன் அதை மகிழ்ச்சியாக சந்தோஷமாக என்ன செய்ய போறாரா? மாற்ற போகிறார். ஆமென். உங்கள் முகங்கள், ஆங்கில வேதாகமத்தில் ஒரு பகுதி இப்படி சொல்லுகிறது, உங்கள் முகம் எப்போதும் மகிழ்ச்சியா இருக்கும்படி மாற்ற போகிறாராம். ஹல்லேலூயா. உங்களுடைய முகங்களில் இருக்கிற துக்க கலைகள்லாம் மாற்றி மகிழ்ச்சியை தேவன் உங்கள் முகங்களிலே தரப்போகிறார். கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோமா? ஹல்லேலூயா. ஆமென் சொல்லுங்க. யோபுவின் புத்தகம் ஆறாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்துல படிச்சீங்கன்னா அவர் சொல்றாரு, என் சஞ்சலத்தை தராசுல நிறுத்து பாருங்கன்றார். ஆறு ரெண்டு படிக்கலாம்.
என் சஞ்சலம் நிறுத்தப்பட்டு நெருக்கப்பட்டு என் நிர்பந்தம் எல்லாம் தராசிலே வைக்கப்பட்டால் நலமாயிருக்கும்.
ஆ ம் ம் பாருங்க, அவ்வளவு சஞ்சலத்தை யோபு அனுபவிச்சுட்டு வந்தார். அவ்வளவு சஞ்சலம், அவ்வளவு துக்கம், அவ்வளவு நெருக்கம், அவ்வளவு உபத்திரவம் அவருக்கு. ஆனா ஆண்டவர் ஒரே நாள்ல அந்த சஞ்சலத்தை மாற்றி விட்டார். ஹல்லேலூயா. நொடிப்பொழுதுல ஆண்டவர் யோபுனுடைய வாழ்க்கையில் இந்த சஞ்சலத்தை நீக்கி சந்தோஷப்படுத்தும்படியாக தேவன் ஒரு அற்புதத்தை செய்கிறார். ஆண்டவர் அவன் இழந்த எல்லாவற்றையும் திரும்ப பெற்றுக்கொள்ளும்படி தேவன் கிரியை செய்கிறார். ஆமென் சொல்லுங்க. இப்படி யோபு போல நீங்கள் பாடுகள் நெருக்கங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கலாம். உங்கள் சஞ்சலம் இந்த மாதம் சந்தோஷமாய் மாறப்போகிறது. கரங்களை தட்டி கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். யோ எரேமியாவின் புத்தகம் முப்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனம் சொல்லுது, உன் முக்க உன் முகத்தில் இருக்கிற அந்த துக்கமான சூழ்நிலையை தேவன் மாற்றி இனி நீ அழ வேண்டிய அவசியம் இல்லை, இனி கண்ணீர் விட வேண்டிய அவசியம் இல்லை. முப்பத்தி ஒன்று பதினாறு படிக்கலாம்.
நீ அழாதபடிக்கு உன் சத்தத்தை அடக்கி, நீ கண்ணீர் விடாதபடிக்கு உன் கண்களை காத்துக்கொள் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
நீ அழாதபடிக்கு உன் சத்தத்தை அடக்கி, ஆ நீ அழாத. அல்லேலூயா, ஆமென் சொல்லுங்க. இனி அழ வேண்டிய அவசியம் இல்லை. உன் முகம் கண்ணீரோடு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இனி நீ துக்கத்தோடு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. தேவன் காரியத்தை மாறுதலாய் முடிய பண்ணுவார். தேவன் உங்களை சந்தோஷப்படுத்தும்படி உங்கள் சஞ்சலத்தை எல்லாம் நீக்கி உங்கள் துக்கத்தை எல்லாம் மாற்றி தேவன் உங்களுக்கு ஒரு வழியை திறக்க போகிறார். கரங்களை தட்டி கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். அல்லேலூயா, ஆமென். எரேமியாவின் புத்தகம் முப்பத்தி ஒன்றாம் அதிகாரம் ஏழாவது வசனத்தை படிக்கலாம்.
கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், யாக்கோபின் நிமித்தம் மகிழ்ச்சியாய் கம்பீரித்து ஜாதிகளுடைய தலைவர் நிமித்தம் ஆர்ப்பரியுங்கள்.
ஆ ம் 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 ஆர்ப்பரியுங்கள்.
சத்தத்தை கேட்க பண்ணி துதித்து, கர்த்தாவே, இஸ்ரவேலில் மீதியான உமது ஜனத்தை ரட்சியும் என்று சொல்லுங்கள்.
ஆ ம் ம் அதாவது பாபிலோன் தேசத்திற்கு அடிமையாக கொண்டு போனவர்களை ஆண்டவர் நான் மறுபடியும் கூட்டி சேர்ப்பேன். இதுதான் அந்த வார்த்தை. இந்த எரேமியா முப்பத்தி ஒன்றாம் அதிகாரத்தில் சிதறி போன ஜனங்களை நான் மறுபடியும் கூட்டி சேர்த்து நான் அவர்கள் தேசத்தில் கொண்டு வந்து நாட்டுவேன், அவர்களை கட்டுவேன், மறுபடியும் குடியிருக்க பண்ணுவேன் ஆண்டவர் சொல்லுகிறார். இதுதான் அந்த வாக்குத்தத்தங்கள் எரேமியா மூலமா அந்த ஜனத்துக்கு சொல்லப்பட்டது. இன்றைக்கு ஆண்டவருடைய வார்த்தை என்னன்னா, அவர் உங்களுக்கு சத்தத்தை கேட்க பண்ணி மறுபடியும் உங்களை சந்தோஷப்படுத்தும்படி கிரியை செய்ய போகிறார். அல்லேலூயா, ஆமென் சொல்லுங்க. தம்முடைய சத்தம், அவருடைய சத்தம் உங்களுக்கு வெளிப்பட போகிறது. ஆமென் சொல்லுங்களேன். கர்த்தருடைய சத்தம் உங்களுக்கு வெளிப்படும். கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு வெளிப்படும். கர்த்தருடைய சத்தத்தை நீங்கள் கேட்க ஆரம்பிப்பீர்கள். கர்த்தருடைய சத்தம் உங்க குடும்பத்தில் வெளிப்படும். அல்லேலூயா. நீங்க காலையில் எழுந்திருக்கும் போது தேவனுடைய வார்த்தையை கேட்பீங்க. காலையில் எழுந்திருக்கும் போது கர்த்தருடைய சத்தத்தை கேட்பீங்க. கர்த்தருடைய சத்தம் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்யும். அல்லேலூயா. கர்த்தருடைய சத்தம் பயங்கரமானது. அல்லேலூயா, ஆமென் சொல்லுங்க. சங்கீதத்தில் படிக்கிறோம், கர்த்தருடைய சத்தம் பலம் வாய்ந்தது, வல்லமை உள்ளது. இந்த சத்தம் உங்கள் வாழ்விலே சந்தோஷப்படுத்தும்படியான காரியங்களை செய்ய போகிறது. அல்லேலூயா, ஆமென் சொல்லுங்க. ராஜாக்களின் புஸ்தகத்தில் ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை படிச்சீங்கன்னா, அங்கே சமாரியாவில் ஒரு மிகப்பெரிய பஞ்சம் உண்டாயிருந்தது. அவர்கள் வெளியில வரவிடாதபடிக்கு ஒரு பிள்ளைய ஒரு பிள்ளை அடிச்சு, ஒரு குடும்பத்தார் அடித்து சாப்பிடுற அளவுக்கு தேசத்தில் ஒரு பஞ்சம், தேசத்தில் ஒரு நெருக்கம். ஆனா இந்த ராஜா இந்த ஜனங்கள் எல்லாரும் வெளியில போக முடியாத ஒரு நிலை. இந்த குஷ்டரோகிகள்லாம் அங்கே போய் இப்போ தேசத்தில் நமக்கு எதிராக வந்திருக்கிற மக்கள் பாளையத்தில் போய் என்ன நடக்குதுன்னு பார்க்கலான்னு போனாங்க. போகும் பொழுது அங்கே பார்த்தா அந்த ஜனங்கள் அவர்களுக்கு விரோதமாக எழும்பி வந்திருந்த அந்த யுத்த வீரர்கள் அங்கே இல்லாமல் போனார்கள். நடந்து என்ன தெரியுமா? ஆண்டவர் அந்த ஜனத்திற்கு ஒரு சத்தத்தை கேட்க பண்ணினார்.
அவர்களுக்கு எதிராய் வந்த மக்களுக்கு ஆண்டவர் ஒரு இரைச்சலின் சத்தத்தை கேட்க பண்ணினார். அந்த சத்தத்தை கேட்ட ஜனங்கள், ஓ, இந்த இஸ்ரவேலின் ராஜா, யூதாவின் ராஜா நமக்கு விரோதமா நிறைய ஜனங்களை கூலி பொருத்திருக்கிறாங்க, நம்ம இவங்களை ஜெயிக்க முடியாதுன்னு சொல்லி அவர்கள் பயந்து இந்த சமாரியாவை முற்று போட்டு முற்றுகையிட்டிருந்த அந்த ஜனங்கள் அவரை விட்டு ஓடி போனார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. ரெண்டு ராஜாக்களின் புத்தகம் ஏழாம் அதிகாரம் ஆறாம் வசனம் படிக்கலாம்.
ஆண்டவர் சீரியரின் இராணுவத்திற்கு ரதங்களின் இரைச்சலையும் குதிரைகளின் இரைச்சலையும் மகா இராணுவத்தினால் அவர்கள் ஒருவரை ஒருவர் நோக்கி, இதோ நம்மிடத்தில் போருக்கு வர இஸ்ரவேலின் ராஜா ஏத்தியரின் ராஜாக்களையும் எகிப்தியரின் ராஜாக்களையும் நமக்கு விரோதமாக கூலி பொருத்தினான்
ம் அல்லேலூயா. ஆ ம் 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 போருக்கு வர ஆ ஆ ஆ நமக்கு விரோதமாக கூலி பொருத்தினான் ஆ என்று சொல்லி
என்று சொல்லி இருட்டோட எழுந்திருந்து ஓடிப்போய்.
பாருங்க, இது எதனால் நடந்துச்சு? இது எதனால் நடந்துச்சு? ஆண்டோடைய சத்தம். அங்க குதிரை வீரர்கள் ரதங்கள்லாம் வரல, அங்க நிறைய போர் வீரர்கள்லாம் வரல. ஆனா ஆண்டவருடைய சத்தம் அவர்களுக்கு வெளிப்பட்டது. அவர்கள் பயந்து ஓடி போனார்கள். அல்லேலூயா. நான் சொல்றாரு, சத்தத்தை அனுப்பி உன்னை சந்தோஷப்படுத்துவார். அல்லேலூயா. முதல் காரியம் உங்கள் சஞ்சலத்தை நீக்கி சந்தோஷப்படுத்துவார். ரெண்டாவது, ஒரு சத்தத்தை அனுப்பி உங்களை சந்தோஷப்படுத்துவார். மேல சத்தத்தோடு நீ புறப்படுவாய் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆமென் சொல்லுங்க. நான்கு முப்பத்தி ஒன்றாம் அதிகாரம் நான்கு வசனத்துல நீங்க பின்பகுதி படிச்சீங்கன்னா, நீ கட்டப்படுவாய், மறுபடியும் நீ மேல வாத்தியத்தோடும் ஆடல் பாடல் செய்கிறவர்களின் களிப்புள்ள கூட்டத்தோடும் புறப்படுவாய். ஆமென் சொல்லுங்க. ஒருவேளை திருமணம் ஆகாத பிள்ளைங்க இருந்தீங்கன்னா, ஆண்டவர் உங்க பிள்ளைகளுக்கு மேல தாளத்தோட உங்க வீட்டிலேருந்து புறப்படும்படி ஒரு நாளை வச்சிருக்கிறார். எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கீங்க? கரங்களை தட்டி ராஜாவுக்கு நன்றி செலுத்துவோமா? ஹல்லேலூயா. ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா. மேலதாள சத்தம் உங்க வீட்டில் கேட்க போகிறது. ஒரு சத்தத்தை அனுப்புவார். ஆமென் சொல்லுங்க. வார்த்தையினாலே அது ஒரு சத்தம். ஆண்டவருடைய சத்தம் உங்களுக்கு வெளிப்படும். மெல்லிய சத்தத்தினால் உங்களோட பேசுகிற தேவன் அல்லேலூயா உங்களுக்கு வெளிப்படுவார். உங்களுக்கு எதிராக எழும்புகிறவர்களுக்கு வெளிப்படுவார். தேவனுடைய வார்த்தையை அனுப்பி அவர் உங்களை சந்தோஷப்படுவார். நெருக்கத்தில் இருப்பீங்க, ஆண்டவர் வார்த்தை அனுப்பி உங்களை பலப்படுத்துவார், சந்தோஷப்படுத்துவார். துயரத்தில் இருப்பீங்க, ஆண்டவருடைய வார்த்தை வெளிப்படும், நீங்க சந்தோஷமா புறப்பட்டு போவீங்க. அல்லேலூயா. அன்னாள் அதுக்கப்புறம் துக்க முகமா இருக்கவில்லை, அங்கே தேவனுடைய வார்த்தை வெளிப்பட்டது. அல்லேலூயா. நீ சமாதானத்தோடு போ, நீ ஆண்டவரிடத்துல கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி உனக்கு ஆமா அவன் சந்தோஷத்தோடு திரும்பி போனான். அதற்கப்புறம் துக்க முகமா இருக்கவில்லை. தேவனுடைய வார்த்தை இந்த மாதம் உங்களுக்கு வெளிப்பட போகிறது. தேவனுடைய சத்தம் வெளிப்பட போகிறது. நீங்கள் சந்தோஷம் அடைவீர்கள். சத்தத்தை அனுப்பி உங்களை சந்தோஷப்படுத்துகிற ஆண்டவர். அல்லேலூயா. ஆமென் சொல்லுங்க. ஆண்டவர் சஞ்சலம் நீக்குவார்னா, உங்களை சந்தோஷப்படுத்துவார்னா, மூன்றாவது காரியம், உங்கள் தேவைகளை சந்தித்து சந்தோஷப்படுத்துவார். தம் ஜனத்தை சந்தித்தார் என்று சொல்லி ரூத் புத்தகத்தை நம்ம படிக்கிறோம். நகோமி மோவாப் தேச, அதாவது மோவாப் தேசத்திலிருந்து எழும்பி தன்னுடைய சொந்த தேசத்துக்கு திரும்பி வந்தாள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆமென் சொல்லுங்க. நீங்க ரூத்தின் புத்தகம் ஒன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை படிக்கலாம். ஒன்று ஆறு.
கர்த்தர் தம்முடைய ஜனங்களை சந்தித்து
ஆ தமது ஜனங்களை சந்தித்து அவர்களுக்கு ஆகாரம் அருளினார் என்று
அவர்களுக்கு ஆகாரம் அருளினார் என்று அவள் மோவாப் தேசத்திலே கேள்விப்பட்டு
மோவாப் தேசத்தில் கேள்விப்பட்டு
தன் மருமக்களோட கூட மோவாப் தேசத்தில் இருந்து திரும்பி வரும்படி எழுந்து தன் இரண்டு மருமக்களோடும் கூட தான் இருந்த ஸ்தலத்தை விட்டு புறப்பட்டாள்.
ஆ ஆ ஆ பாருங்க, அங்கிருந்து புற என்ன காரணம்? ஏற்கனவே எங்கள் தேசத்தில் பஞ்சம்னு சொல்லி மோவாப் தேசத்துக்கு போனா, அங்கே போனப்புறம் தெரிஞ்சு கர்த்தர் தம்முடைய ஜனத்தை சந்தித்து ஆகாரம் அருளினார் என்று சொல்லி. ஹல்லேலூயா, ஆமென் சொல்லுங்க. நான் சொல்றேன், ஆண்டவர் உங்களை சந்திக்கிற காலம் இது. ஹல்லேலூயா. உங்கள் தேவைகளை சந்திக்கிற காலம் இது. உங்கள் தேவைகளை சந்தித்து, உங்களை சந்தித்து, சந்தித்துனா அந்த பஞ்சத்தை நீக்கி, ஆமென் சொல்லுங்க. முதல் நாள் பேசின பாஸ்டர் சொன்னார், எசேக்கியேல்ல ஒரு வசனம் சொன்னார், உடன்படிக்கை, புது உடன்படிக்கையில ஆண்டவர் உன் பஞ்சத்தின் பஞ்சத்தினால் ஏற்பட்ட நிந்தையை என்ன செய்வாராம்? நேற்று மாலை நான் ஒரு வாக்குத்தத்த செய்தி கேட்டுக்கொண்டிருந்தேன். அப்போ இந்த வசனம் தான் வாக்குத்தத்த செய்தியே. எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. நேற்று மாலையில் ஒரு யதார்த்தமாக ஒரு செய்தி, அதில் நான் பார்க்கும் பொழுது அவர் பாஸ்டர் ஜோசப் ஆடில் வந்து இந்த வாக்குத்தத்தத்தை எடுத்திருக்கிறார், பஞ்சத்தினால் உண்டான நிந்தையை நீக்கி. ஹல்லேலூயா. அன்பு தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் உங்களை சந்திக்கிற காலம் இந்த ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உங்களை சந்திக்க போகிறார். ஹல்லேலூயா, ஆமென் சொல்லுங்க. பக்கத்தில் கைப்பிடிச்சு உங்களை சந்தித்து சந்தோஷப்படுத்துவா, உங்க தேவையை சந்தித்து சந்தோஷப்படுத்துவா. ஹல்லேலூயா. உங்கள் தேவை எதுவா இருந்தாலும், உங்களுடைய விண்ணப்பம் எதுவா இருந்தாலும் தேவன் அதை சந்தித்து உங்களை சந்தோஷப்படுத்துவார். கரங்களை தட்டி ராஜாவுக்கு நன்றி செலுத்துவோம். ஹல்லேலூயா, ஆமென். நான்காவது காரியம், எரேமியாவின் புத்தகம் முப்பத்தி ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்தை நீங்க படிச்சீங்கன்னா, ஆண்டவர் அவருடைய சிறையிருப்பை திருப்பி தம்முடைய ஜனத்தை கொண்டு வருவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமென் சொல்லுங்க. அப்படின்னா ஆண்டவர் செய்ய போற காரியம் என்ன தெரியுமா? உங்களை கட்டியிருந்த அந்த சிறையிருப்பை, அந்த சங்கிலிகளை முறித்து தேவன் உங்களை சந்தோஷப்படுத்த போகிறார். ஹல்லேலூயா. இளைய குமாரன் சங்கிலினால் கட்டப்பட்டிருந்தான், லேகியோனால கட்டப்பட்டிருந்தான், பிசாசினால கட்டப்பட்டிருந்தான். ஆண்டவர் அந்த அந்த மனுஷனை ஆம் தம்முடைய வல்லமை அனுப்பி விடுதலையாக்கி அவனுக்கு புத்தியை தெளியும்படி செய்தார். ஹல்லேலூயா. அவங்க வீட்டில் ஒரு பெரிய சந்தோஷம் உண்டாச்சு. யார் வீட்டில்? லூக்காவின் சுவிசேஷம் பதினைந்தாம் அதிகாரத்தை நீங்க படிச்சீங்கன்னா அங்கே ஆடல் பாடல் சத்தம் உண்டானது இளைய குமாரன் திரும்பி வந்ததுனால. அன்பு தெய்வ பிள்ளைகளே, அன்றைக்கு அந்த தகப்பனை சந்தித்தார், அந்த இளைய குமாரனை சந்தித்தார். சங்கிலினால் கட்டப்பட்டிருந்த, இந்த உலகத்தினால் கட்டப்பட்டிருந்த, இந்த உலகத்தின் எல்லா காரியங்களால் துன்மார்க்கத்தினால் கட்டப்பட்டிருந்த அந்த மனிதனை அந்த சங்கிலியிலிருந்து ஆண்டவர் அவனை விடுதலையாக்கி புத்தி தெளியும்படி கர்த்தர் கிரியை செய்தார். அந்த வீட்டில் ஒரு சந்தோஷம் உண்டானது. நான் சொல்றேன், ஆண்டவர் உங்கள் சங்கிலிகளை, இந்த உலகத்தால் கட்டப்பட்டிருக்கிற எல்லா விதமான சங்கிலிகளையும் முறித்து உங்களை சந்தோஷப்படுத்துவா. ஹல்லேலூயா, ஆமென் சொல்லுங்க. நாலு காரியம் சொன்னேன். இந்த நாலாம் மாதத்தில் ஆண்டவர் உங்கள் சஞ்சலத்தை நீக்கி சந்தோஷப்படுத்துவார். ஆமென் சொல்லுங்க. பக்கத்தில் கைப்பிடி சொல்லுங்க, சஞ்சலம் நீங்கி சந்தோஷப்படுத்துவார். ஆண்டவர் சத்தத்தை அனுப்பி உங்களை சந்தோஷப்படுத்துவார். உங்க தேவையை சந்தித்து சந்தோஷப்படுத்துவார். நான்காவது காரியம், உன் சங்கிலிகளை முறித்து சந்தோஷப்படுத்தும். எது உங்களை சங்கிலியை போல கட்டி வைத்திருக்கிறதோ, எந்த பிரச்சனை உங்களை கட்டி வைத்திருக்கிறதோ, எந்த பலவீனம் கட்டி வைத்திருக்கிறதோ, எந்த பிசாசு உங்களை கட்டி வைத்திருக்கிறானோ, எந்த போராட்டம் உங்களை கட்டி வைத்திருக்கிறதோ, அவை எல்லாவற்றையும் தேவன் முடிவுக்கு கொண்டு வந்து, அந்த போரை முடிவுக்கு கொண்டு வந்து தேவன் உங்களை சந்தோஷப்படுத்துவார். ஹல்லேலூயா, ஆமென் சொல்லுங்க. ஒரு காரியம் சொல்றேன். இந்த இஸ்ரவேல் ஜனத்துக்கு ஆண்டவர் சொன்னது என்ன தெரியுமா? எரேமியாவின் புத்தகம் முப்பத்தி ஒண்ணுல இருபத்தி ரெண்டு படிங்க. ஒன்னாமது முப்பத்தி ஒன்று ஒன்னாம் வசனம், நான் இவர்களுக்கு தேவனாக இருப்பேன், இவர்களின் ஜனமாக இருப்பார்கள் அந்த வசனமே ஆரம்பிக்கும். முப்பத்தி ஒன்று ஒன்றுல முப்பத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு படிச்சீங்கன்னா,
சீர்கெட்டு போன குமாரத்தியே, எந்த மட்டும் விலகி திரிவாய்?
ஆ எந்த மட்டும் விலகி திரிவாய். ஆண்டவர் சொன்ன காரியம், சீர்கெட்ட இஸ்ரவேல் குமார்த்தியே, நீ கர்த்தரை விட்டு விலகாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு. ஹல்லேலூயா, ஆமென் சொல்லுங்க. அவர்தான் நம்முடைய தகப்பன், அவர்தான் நம்முடைய ஆண்டவர். அவரை விட்டு விலகாதபடிக்கு எச்சரிக்கையார். இந்த எரேமியாவின் புத்தகத்தில் மூணு கீவேர்டு இருக்கு. ஒன்று வந்து என்னன்னா, இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தரை விட்டு விட்டார்கள் என்ற செய்தி இருக்கு. ரெண்டாவது, அவராலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் என்று இருக்கிறது. மூன்றாவது ஒரு வேர்டு என்னன்னா, அதாவது நமது நீதியாய் இருக்கிற கர்த்தர் என்பது அவருடைய நாமம். ஹல்லேலூயா. இந்த மூன்று கீவேர்டை வச்சு தான் எல்லாமே ஆழமாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் ரெண்டாம் அதிகாரம், எரேமியாவின் புத்தகம் ரெண்டாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தை படித்து முடிக்கலாம். ரெண்டு பதிமூன்று, என் ஜனங்கள் ரெண்டு தீமைகளை செய்தார்கள். ஒன்று, ஜீவ தண்ணீர் ஊற்றாகி என்னை விட்டு விட்டார்கள். தண்ணீர் நிற்காத,
தண்ணீர் நிற்காத தொட்டிகளாகிய வெடிப்புள்ள தொட்டிகளை
ஆ பாருங்க, தண்ணீர் நிற்காத வெடிப்புள்ள தொட்டிகளை என்ன செய்துட்டாங்களா?
தங்களுக்கு வெட்டி கொண்டார்கள்.
ஹல்லேலூயா. ஆண்டவர் ஜீவ தண்ணீரின் ஊற்றாகிய இந்த ஜீவ தண்ணீராகிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எப்போது உங்களுக்கு ஜீவனுள்ள தேவன், உங்களை குறைவில்லாமல் ஆசீர்வதிக்கிறவர். ஹல்லேலூயா. உங்களுக்குள்ளேருந்து ஜீவ தண்ணீரை வைத்திருக்கிற ஆண்டவர். ஆமென் சொல்லுங்க. ஒரு நாளும் தாகம் அடையாதபடிக்கு அவர் உங்களை நிரப்புகிற தேவனாய் இருக்கிறார். ஆமென் சொல்லுங்க. ரெண்டாவது இங்க சொல்லப்பட்டிருக்கிறது, அவர்கள் என்னை விட்டு விட்டார்கள், தங்களுக்கென்று ஒரு தொட்டி என்ன செய்துட்டாங்களாம்? அது வாயிருந்தாலும் பேசாது, அது கண்ணிருந்தும் காணாது. நீங்கள் எவ்வளோதான் போட்டாலும் அது பொத்தல் மாதிரி போய்கிட்டே இருக்கு.
அப்படி இஸ்ரவேல் ஜனங்கள் ரெண்டு தீமைகளை செய்தார்கள் என்று ஆண்டவர் சொல்றார். காரணம், இஸ்ரவேல் ஜனங்கள் தங்களை விட்டு விலகி கொண்டார். அன்பு தேவ பிள்ளைகளை, நாம் தேவனை விட்டு விலகாதபடிக்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். எந்த காரியம் தேவனை விட்டு விலக செய்கிறதோ அந்த காரியத்தை தூக்கி எறிந்து கர்த்தரை ஆராதிக்க பழக வேண்டும், கர்த்தரை நேசிக்க பழக வேண்டும். அவரை நேசித்து வாழ எனக்கு கிருபை தாங்கன்னு கேளுங்க. ஆண்டவர் தம்முடைய மகிமையின் பிரசன்னத்தால் உங்களை நிரப்புவார். இன்னும் வேதத்தை படிங்க, இன்னும் ஜெபம் பண்ணுங்க, இன்னும் கர்த்தரை ஆராதிங்க, இன்னும் தேவ சமூகம் போதும்னு காத்துருங்க. கர்த்தர் உங்களை நன்மையினால் நிரப்புவார். நம்ம எல்லாரும் எழுந்து ஜெபிக்கலாம். தகப்பனே, இந்த காலை வேளைக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா உமக்கு நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே, நன்றி ராஜா, நன்றி ஆண்டவரே. உம்முடைய வார்த்தைக்காக நன்றி. உம்முடைய வார்த்தையின்படியே இந்த காலை வேளையிலே இங்கே வந்திருக்கிற ஒவ்வொருடைய சஞ்சலத்தையும் நீக்குவீராக. ஆன்லைனில் வாட்ச் பண்றவங்க ஆண்டவரே, டிவியில் பார்க்குற ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறேன். இந்த மாதம் சஞ்சலம் நீங்கி சந்தோஷப்படுத்துவீராக, சந்தோஷப்படுத்துவீராக. சத்தத்தை அனுப்பி சந்தோஷப்படுத்துவீராக. இவர் தேவைகளை சந்தித்து சந்தோஷப்படுத்துவீராக. மேல வாழ சத்தத்தோடு ஆண்டவரே அப்பா சங்கீதத்தோடு ஆடல் பாடல் நடனத்தோடு ஆண்டவரே சத்தத்தை அனுப்பி என் தேவனாகிய கர்த்தர் சந்தோஷப்படுத்தும்படி ஜெபிக்கிறேன். திருமண காரியத்தை வாய்க்க பண்ணி சந்தோஷப்படுத்தும் ஆண்டவரே. வேலை காரியத்தில் அற்புதம் செய்து சந்தோஷப்படுத்தும். தொழிலில் நிறைவான காரியங்களை செய்து சந்தோஷப்படுத்தும். குறைவை நீக்கி சந்தோஷப்படுத்தும். வியாதியை மாற்றி சந்தோஷப்படுத்தும். சங்கிலிகளை முறித்து சந்தோஷப்படுத்தும். சிறையிருப்பை முறித்து ஆண்டவரை சந்தோஷப்படுத்துவீராக. கர்த்தர் ஆண்டவரே அப்பா, நீர் இந்த மாதத்தில் இப்படிப்பட்ட நன்மைகளை செய்கிறபடியால் உமக்கு நன்றி ஆண்டவரே. நாங்கள் உம்மை விட்டு விலகாதபடிக்கு எச்சரிக்கையாயிருக்க ஆண்டவரே, எந்த சூழலிலும் உம்மை விட்டு விலகாதபடிக்கு ஆண்டவர் உண்மையில் நம்பிக்கையாயிருந்து நீரே எங்கள் அடைக்கலம், எங்கள் கோட்டை, நீரே நம்பிக்கை, எங்கள் துர்கம் என்று சொல்லி உம்மையை நோக்கி இருக்க எங்களுக்கு உதவி செய்யும் ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிற இந்த மாதம் முழுவதும் கர்த்தருடைய பிரசன்னம் எங்களுக்கு முன்னும் பின்னும் காக்கட்டும். எல்லா குறைவை நிறைவாக்கி, எல்லா ஆபத்து விபத்து மரண கண்ணிகளுக்கு விலக்கி, எல்லா தேவைகளும் சந்திக்கப்பட்டு மீதமெடுக்க உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.